வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். திவினேஷ் அவர்களோட சின்ன வயசு புகைப்படங்கள்லாம் அவரே ஷேர் பண்ணியிருக்காரு. அவர் ஒரு வயசுலேருந்து இப்போ வரைக்கும் எடுத்துக்கிட்ட புகைப்படங்கள்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி புகைப்படங்களெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரில. அந்த புகைப்படங்களோட ஃபோட்டோஸ்லாம் நம்ம இங்கே ஷேர் பண்ணியிருக்கோம். குழந்தையிலிருந்தே ரொம்பவும் ஹம்பிளான ஒருத்தர் தான் திவினேஷ் அவர்கள். அவரோட புகைப்படங்கள்லேயே நமக்கு அந்த ஹம்பிள்னஸ்லாம் தெரியும். அதெல்லாம் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த புகைப்படங்கள்லாம் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது, அழகாக இருக்குங்கிறதெல்லாம் மறக்காமல் நீங்கள் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இதே போல் கனடா நாட்டுக்கு சமீபத்தில் திவினேஷ் அவர்கள் போயிருந்தார்.
ஹாய், வணக்கம். நான் ஷெரட்டன்லேருந்து ஷெஃப் பேசுகிறேன். என்னோட பேர் ரேணுகா. அண்ட் இது வந்து திவினேஷ்காக கொடுக்குறேன்.
அப்போது அங்கே இருந்த ஒரு கனடா நாட்டு ரசிகை ரொம்பவும் பாராட்டியிருந்தாங்க திவினேஷ் அவர்களை.
அஹ் தங்கத்தை பத்திரமா பார்த்துக்கோங்க. And I love you so much. ரொம்ப ரொம்ப நன்றி இந்த மாதிரி ஒரு தங்கத்தை கொடுத்ததுக்கு.
அவங்க கனடா நாட்டில் ரசிகையாக திவினேஷ் அவர்கள் இருக்காங்க. இந்த தங்கத்தை நீங்கள் இங்கே கூப்பிட்டு வந்தது எனக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. இந்த தங்கத்தை நீங்கள் தான் பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ பதிவில் அவங்க ரொம்பவும் அழகாக சொல்லியிருந்தாங்க. தங்கம் ரொம்பவும் அழகாக பாடுறாங்க, அவங்கள நீங்கள் எப்போவுமே பாட வைக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் க்யூட்டாக சொல்லியிருந்தாங்க கனடா நாட்டு ரசிகை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சார் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.